தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் இலவசமாக கொடுத்தாங்க. இதில் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அங்கே போனதுனால தான் இடைத்தேர்தல் வந்தாங்க. சரியா? அதனால் இந்த ஆட்சி தொடரணும். அண்ணன் எடப்பாடியோட அரசு தொடர்ந்து நடைபெறணும். மக்களுக்கு தேவையான அத்தனை நலத்திட்டங்களும் தொடர்ந்து கொடுத்து தான் வரார். இப்போ இங்கே இருக்கிற ஒரே பிரச்சனை தண்ணி பிரச்சனை வந்துங்குது. இந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக முதலமைச்சர் போன வாரம் தருமபுரிக்கு வந்தப்போ ஒகேனக்கல் உபரிநீர் திட்டத்தை நிச்சயமாக அரசு நிறைவேற்றப்படும் சொல்லி உத்தரவாதம் கொடுத்திருக்கார். அதே சமயத்தில் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிற அன்புமணி ராமதாஸுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களிங்க. அன்னைக்கு அவர் அமைச்சர் போய் சொல்கிறப்போ இங்கே ஒகேனக்கல் உபரிநீர் திட்டம் மட்டுமல்ல, அதே போல் தருமபுரியில் இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது ஏரிக்கு எண்ணெய்க்கல் புது திட்டம், அணையாளம் அணைக்கட்டு திட்டம், அதுக்கெல்லாம் பணம் ஒதுக்கிட்டாங்க. அதுக்கு முந்நூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபா பணம் ஒதுக்கி வேலை நடக்குது. இப்போ ஒகேனக்கல் திட்டத்தை நிறைவேற்றினாங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் எந்த தண்ணி பிரச்சனையும் இனிமேல் இருக்காது. அதை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டாங்க. அதே போல் நூறு நாள் வேலை திட்டத்தை இரநூறு நாளாக தரேன்னு சொல்லிட்டாங்க. இந்த அரசு அம்மாவோட அரசு தொடர்ந்து நலத்திட்டங்களை உங்களுக்குலாம் வழங்கினே இருக்குது. எனவே அம்மாவை கொலைக்கு காரணமான அந்த துரோகிகளுக்கு பாடம் கற்றுக்கின்ற வகையில் நீங்கள் எல்லோரும் எனக்கு ரெட்டலை சின்னத்திலையும் அன்புமணி ராமதாஸுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து எங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லோரையும் இருகரம் கூப்பி கேட்டுக்கிறோமா. வருதுங்களா?
போடு போடு போடு.
பாடம் முகூர்த்தம். அம்மா நமக்கு எவ்வளோ உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்க, நலத்திட்டம் செஞ்சிருக்கிறாங்க. நாளைக்கு தங்கம் கொடுத்தாங்க, இலவச அரிசி கொடுத்தாங்க, இன்னும் செஞ்சு நிற்பாங்க. அப்பேற்பட்ட அம்மாவே கொலை செஞ்ச கொலைகார கும்பல் மறுபடியும் இப்போ எலெக்ஷன் நின்று ஓட்டு கேட்டு வராங்க, வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் அவங்கள பக்கம் சேர்த்து அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும்னு சொன்னால், அம்மாவோட ஆன்மா சாந்தி அடையணும்னு சொன்னால் எனக்கு ரெட்டலை சின்னத்திலையும் அன்புமணி ராமதாஸுக்கு மாம்பழ சின்னத்திலையும் ஓட்டு போடுங்க. நம்ம ஏரிங்களை பூரா தண்ணி நிரப்புற திட்டம் முதலமைச்சர் அன்னைக்கு வந்தார். பத்து நாளைக்கு முன்னாடி தருமபுரி வந்தப்போ ஆ ஏரிக்கு நிச்சயமாக இரநூத்தி எழுபத்தோரு ஏரியும் ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை கொண்டு வந்து தண்ணி நிரப்பப்படும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்கிறார். பிரச்சனைக்காது, அந்த திட்டத்தை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டாரு. அதே போல் நூறு நாள் வேலை திட்டத்தை இரநூறு நாளாக உயர்த்தி தரேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. தயவு செய்து ஆளுங்கட்சி சார்பாக நிற்கிற எனக்கு ரெட்டலை சின்னத்திலையும் இந்த கூட்டணி நிற்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து ரெண்டு பேரும் வெற்றி பெற செய்யுங்கம்மா. வணக்கம்மா.